நம் நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த செய்தியின் தலைப்பு ஏலிம் எதிர்கொண்டிருக்கிறது என்பது. இதற்கு ஆதாரமான வேத பகுதி யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஏழாம் வசனங்கள் வரை. ஏறத்தாழ மூவாயிரத்தி நானூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நாள் நடு இரவு தேவனாகிய கர்த்தர் எகிப்து தேசத்தில் அடிமைகளாக இருந்த, ஒடுக்கப்பட்டு கொண்டிருந்த, கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்து Canaan என்கிற அருமையான தேசத்திற்கு அழைத்து செல்கிறார். போகிற பாதையில் சூர் என்கிற வனாந்திரம் வருகிறது. அங்கு மூன்று நாட்களாக குடிக்க தண்ணீர் இல்லை. பெண்கள், பிள்ளைகள், கை குழந்தைகள், வயதானவர்கள் என்று பல லட்சக்கணக்கான ஜனங்கள். இதோடு மிருக ஜீவன்கள் வேறு. அத்தியாவசிய தேவையான தண்ணீர் இல்லாமல் எவ்வாறாக இருந்திருக்கும்? அங்கிருந்து Marah என்கிற இடத்திற்கு வருகிறார்கள். அங்கே தண்ணீர் இருந்தது. ஆனால் அந்த தண்ணீர் ஒரே கசப்பு, குடிக்க முடியவில்லை. தேவன் அந்த கசப்பை நீக்கி மதுரமாக்குகிறார். அவர்களுடைய தாகம் தீர்ந்தது. பின்பு ஏலிம் என்கிற இடத்திற்கு வருகிறார்கள். அங்கு பனிரெண்டு நீரூற்றுக்கள், எழுபது பேரீச்ச மரங்கள். அங்கு தங்குகிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அவர்களை அழைத்து சென்றது தேவன். ஆனாலும் அவர்களது பிரயாண பாதையில் தடைகள், கஷ்டங்கள், தேவைகள், ஏமாற்றங்கள். இதுதான் உலக வாழ்க்கை. கிறிஸ்தவர்களும் இதற்கு விதிவிலக்கு அல்ல. கர்த்தருடைய பிள்ளைகள், இயேசுவோடு நெருங்கி ஜீவிக்கிறவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், ஊழியக்காரர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வராது, ஏமாற்றங்கள் ஏற்படாது, எல்லாமே நன்மையான ஆசீர்வாதமான காரியங்கள் நடக்கும் என்று சொல்ல முடியாது. யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே இயேசு சொல்கிறார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று. இந்த வேளையில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் சிலர் சூர் வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தபடியாக கஷ்டங்களின் மத்தியில், பாடுகளின் மத்தியில், தவிப்பின் மத்தியில், தேவைகளின் மத்தியில் இருக்கலாம். சிலர் மாராவின் கசப்பில் என்ன செய்வது, எப்பொழுது நிலைமை மாறும், எப்பொழுது விடிவு காலம் என்று இருக்கலாம். நாம் பார்க்கிறோம், சூர் வனாந்தரத்தில் தவிப்புடன் தேவையுடன் இருந்த அவரது ஜனங்களை தேவன் கைவிட்டு விடவில்லை. சூர் வனாந்தரத்தின் நிலைமையை நீடித்துக் கொண்டே போகும்படியாக பாரா முகமாய் இருக்கவில்லை.
அங்கு இருந்து மாராவுக்கு கொண்டு சென்றார். அங்கு இருந்த தண்ணீரின் கசப்பை நீக்கினார். ஏறத்தாழ முப்பது லட்சம் மக்களின் மற்ற மிருக ஜீவன்களின் தாகத்தை ஆச்சரியமான முறையிலே அற்புதத்தை நிகழ்த்தி பூர்த்தி செய்தார். மட்டுமல்ல, அங்கு அவர்களுக்கு தம்மை புதிய விதமாக வெளிப்படுத்தினார். நானே உன் பரிகாரியான கர்த்தர், I am the Lord who heals you என்று யெகோவா ரஃபாவாக, குணமாக்கும் தேவனாக. இங்கு மட்டுமல்ல, வாழ்க்கையின் கஷ்டங்களின் மத்தியில், பாடுகளின் மத்தியில், தேவைகளின் மத்தியில், கசப்புகளின் மத்தியில் சென்று கொண்டிருந்த பல தேவ பிள்ளைகளின் வாழ்க்கையில் தம்மை புதுவிதமாக வெளிப்படுத்தினார் என்று நாம் வேதாகமத்திலே பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கு யெகோவா ஈரேயாக கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று வெளிப்படுத்தினார். ஆதரவற்ற நிலையிலே வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக இருந்த ஆகாருக்கு எல் ரோயியாக ஆகாரை காண்கிற தேவனாக வெளிப்படுத்தினார். மலடி என்கிற பட்டத்தோடு ஏளனமாய் பார்க்கப்பட்ட துக்கத்தோடு சாப்பிடாமல் அழுது கொண்டிருந்த அன்னாளுக்கு யெகோவா சபையோத்தாக, சேனைகளின் கர்த்தராக, கன்மலையாக, உயர்த்துகிறவராக, நியாயம் தீர்க்கிறவராக வெளிப்பட்டார். பல கஷ்டங்களின் மத்தியில் சென்ற தாவீதுக்கு மேய்ப்பனாக, கன்மலையாக, கோட்டையாக, கேடகமாக, இரட்சகராக வெளிப்படுத்தினார். இப்படி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். என்னுடைய வாழ்க்கையில சிபிஐ பொய் கேஸ் போட்ட பொழுது கஷ்டங்கள், அவமானங்கள், நிந்தைகள், இதன் மத்தியில் வழக்காடுகிற வக்கீலாக, எனக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாக வெளிப்படுத்தினார். பொய் சாட்சிகளை பொறியிலே மாட்டிக்கொண்ட எலி போல செய்தார். ஒரு சாட்சி ரயில்வே துறையில் கிளாஸ் ஒன் ஆபீசர். சாட்சி குண்டிலிருந்து அப்படியே பின்புறமாக விழுந்தான். பின் தலையிலே அடி, ரத்தம் கொட்டியது. இன்னும் ஒரு அங்குலம் கீழே பட்டிருந்தால் என்ன ஆயிருக்கும்? இந்த கேஸில் பொய் ரிப்போர்ட் கொடுத்த ஒரு சிபிஐ அதிகாரி நீ டிபார்ட்மெண்ட்டுக்கு லாயக்கில்லை என்று கட்டாய ஓய்விலே அனுப்பிவிட்டார்கள். இன்னொரு சிபிஐ அதிகாரி பணியில் கடைசி நாள் ஓய்வு பெற்று அனைவரிடமும் பிரியா விடை பெற்று கழுத்திலே மாலையுடன் கையிலே பூங்கொத்துக்களுடன் வீட்டுக்கு சென்றார். இரவு பத்து மணி அளவில் அதே சிபிஐ உங்கள் மேல் கேஸ் பதிவாயிருக்கிறது, இந்த நாள் இன்னும் முடியவில்லை, பிடியுங்கள் இந்த குற்றப்பத்திரிகையை என்று கொடுத்தார்களாம். இன்னொரு முக்கிய சாட்சி வீட்டிலே ஒரு மிகப்பெரிய இழப்பு. அவருக்கு பக்கவாதம், பேச முடியவில்லை, நடக்க முடியவில்லை. இப்படி இன்னும் அநேகம். மட்டுமல்ல, எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாக, எங்களை போஷிக்கிறவராக, எங்கள் தேவைகளை சந்திக்கிறவராக வெளிப்படுத்தினார்.
நம் தேவன் பட்சபாதம் இல்லாதவர். அற்புதங்களை நிகழ்த்தி தம்முடைய பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வார். வாழ்வின் கஷ்டங்களை, கசப்புகளை நீக்குவார். இது மட்டுமல்ல, தம்மை குறித்து இன்னும் அதிகமாக, ஆழமாக, முழுமையாக, புதுவிதமாக வெளிப்படுத்துவார். தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரை குறித்தும் ஒரு சிறப்பான திட்டத்தை வைத்திருக்கிறார். ஒவ்வொருவரும் அவருடைய பார்வையில் விசேஷித்தவர்கள். இதுவரை நாம் கண்டிராத உயர்ந்த அனுபவத்திற்குள் நடத்துவார். இது மட்டுமல்ல, இஸ்ரவேல் ஜனங்களின் தாகத்தை தீர்த்து தம்மை புதுவிதமாக வெளிப்படுத்தி அதோடு அவர்களை விட்டுவிடவில்லை. மாராவிலிருந்து ஏலிம் என்கிற இடத்திற்கு அவர்களை அழைத்து சென்றார். அங்கு பன்னிரண்டு நீரூற்றுக்கள், எழுபது பேரீச்ச மரங்கள் இருந்தன. நீரூற்றுக்களில் தண்ணீர் சுரந்து கொண்டே இருந்திருக்கும். புது நீர் வந்து கொண்டே இருந்திருக்கும். நீரூற்று தண்ணீர் மிகவும் சுவையாக இருக்கும். நீரூற்று வற்றாதது. நீரூற்று அபரிமிதமான ஆசீர்வாதங்களை குறிப்பது. மோசே யோசேப்பின் கோத்திரத்தை ஆசீர்வதிக்கும் பொழுது சொல்கிறார், கர்த்தரால் அவனுடைய தேசம் ஆழத்தில் உள்ள நீரூற்றுகளினால் ஆசீர்வதிக்கப்படுவதாக என்று. பேரீச்ச மரங்களை நான் துபாய், அபுதாபி, சவுதி அரேபியாவில் பார்த்திருக்கிறேன். அதன் குலைகள் மிகவும் பெரிதாக இருக்கும். நின்று கொண்டே பறித்து விடலாம். பொதுவாக இந்தியாவில் நாம் பார்க்கும் இந்த ஃப்ரெஷ் டேட்ஸ் சிறிய அல்லது மீடியம் சைஸாக இருக்கும். நான் இந்திய தூதரகத்திலே பணிபுரிந்து கொண்டிருந்த பொழுது ஷேக் வீட்டில் பறித்தது என்று கொண்டு வருவார்கள். மிகவும் பெரிய சைஸாக இருக்கும். காய்கள் கூட மிகவும் தித்திப்பாக இருக்கும். பேரீச்சம் பழங்கள் மிகவும் சத்தானது, பசியை போக்கும். பேரீச்சம் சந்தோஷத்தோடு குறித்து சொல்லப்படுவதை யோவேல் முதலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே பார்க்கிறோம். தித்திப்பு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏலிம் என்பது பிளேஸ் ஆஃப் அபண்டன்ஸ், பெருக்கம், மிகுதி. பிளேஸ் ஆஃப் ஃபுல்னஸ், நிறைவு, முழுமை, பரிபூரணம். பிளேஸ் ஆஃப் ஜாய், மகிழ்ச்சி. பிளேஸ் ஆஃப் பிளெஸிங், ஆசீர்வாதம். ஆம், நிரம்பி வழியும் ஆசீர்வாதம். மாராவிலிருந்து ஏலிம் ஐந்து மைல் தூரம் மட்டும்தான். ஒரு இரண்டு மணி நேர பிரயாணம். வெகு அருகிலே இருந்த இடம். மாராவின் கசப்பை தாண்டி வந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஏலிமின் ஆசீர்வாதங்கள் எதிர்கொண்டது. அதுபோல தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஏலிமின் ஆசீர்வாதங்கள் எதிர்கொண்டிருக்கிறது. அன்று ஏலிம் வந்த பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாராவின் கசப்பு மறந்து போயிருக்கும்.
அதுபோலவே நமக்கும் கடந்து வந்த கசப்பான பாதைகள் மறந்து போகும். நூத்தி இருபத்தி ஆறாம் சங்கீதம் முதல் இரண்டு வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறபடியாக, கர்த்தர் சீயோனின் சிறையிருப்பை திருப்பும் போது சொப்பனம் காண்பவர்கள் போல இருப்போம். அப்பொழுது நம்மளுடைய வாய் நகைப்பினாலும் நாவுகள் ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருக்கும். ஆம், ஏலிம் எதிர்கொண்டிருக்கிறது, ஏலிம் அருகிலே இருக்கிறது. கடைசியாக ஒரு காரியம், இஸ்ரவேல் ஜனங்களின் வாழ்க்கையில் அவர்களை ஏலிமின் ஆசீர்வாதத்தோடு அவர் விட்டுவிடவில்லை. அங்கு இருந்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு கொண்டு சென்றார். அந்த ஆசீர்வாதம் இன்னும் பெரிய முழுமையான ஆசீர்வாதம். அதுபோல அவருடைய பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவரையும் ஏலிமின் ஆசீர்வாதத்தோடு விட்டுவிட மாட்டார். நம் ஒவ்வொருவரையும் பரம கானானுக்கு கொண்டு செல்வார். ஒரு நாள் வரும், வா மகனே வா மகளே என்று அணைத்து, இதோ உனக்காக நான் வைத்திருக்கும் ஜீவ கிரீடம் என்று தலையிலே சூட்டுவார். எப்படிப்பட்ட நித்திய நித்திய காலமாக மகிழ்ச்சி! அந்த மகிழ்ச்சிக்கு ஈடு இணை கிடையாது. நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இப்பொழுதும் நீர் உமது பிள்ளைகளோடு பேசியிருக்கிறீரப்பா. நீர் உமது பிள்ளைகளுக்கு அபரிமிதமான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறீர். ஆம், அதோ இந்த ஆசீர்வாதங்கள் அனைத்தும் அவர்களை எதிர்கொண்டிருக்கிறது. எங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாம் துரிதமாக எல்லா ஆசீர்வாதங்களையும் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதியும் வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தினால் ஜெபம் ஏறெடுக்கிறோம் பரமபிதாவே. ஆமென், ஆமென்.